பாட்டி அழாதீங்க.
என்னால தாங்க முடியலம்மா. பச்சை மண்ணு உன்ன போய் குத்தம் சொல்லிட்டாங்களே.
சொல்லிட்டு போகட்டும் பாட்டி, உண்மைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது எப்படியும் வெளியே வராமலே போயிடும்.
இந்த தைரியத்தை மட்டும் விட்டுறாதம்மா. கடைசி வரைக்கும் இதே வைராக்கியத்தோட இரு. அப்பதான் உன் பக்கம் இருக்க நியாயம் ஜெயிக்கும். கண்டிப்பா ஜெயிப்பேன். டேய் பாண்டி, இந்த வீட்டுல என்னடா நடக்குது?
அம்மா, உனக்கு ஒன்றும் தெரியாது, கொஞ்சம் பேசாம அமைதியாயிரு.
எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து தாண்டா பேசுறேன். ஏன்டா இப்படி ஈவிரக்கில்லாம நடந்துக்கிறீங்க?
இப்ப யாரு ஈவிரக்கம் இல்லாம நடந்துக்கிட்டது? என்னமோ நடக்கக்கூடாது, நடந்துருச்சு, என்ன பண்றது?
என்னடா நீ இப்படி பட்டும் படாம பேசுற? அந்த கதிரு அபாண்டமா அகல்யா மேல இப்படி ஒரு பழிய தூக்கி போட்டிருக்கான். இந்த வீட்டுல இருக்க எல்லாரும் எப்படிடா வாயை மூடிக்கிட்டு பேசாம இருந்தீங்க? குடிச்சிட்டு உளறாதேன்னு அவன் வாய் மேல 4 போடு போட்டிருக்க வேண்டாம்.
அம்மா, நடந்த விஷயம் என்ன ஏதுன்னு தெரியாம நீ பாட்டு ஏதாவது பேசிக்கிட்டே இருக்காத.
என்னடா என்ன என்ன தெரியாது? நானும் 3 தலைமுறைய பார்த்தவதான். வீட்டுக்கு வந்த மருமகங்கிறது மக மாதிரி. அவளை பழி சொல்றது நாம பெத்த பொண்ணையே பழி சொல்ற மாதிரி. இதோ பாருடா, பெண் பாவத்துல மட்டும் விழுந்துறாதீங்க, அது 7 7 ஜென்மத்துக்கும் தொடரும்.
சும்மா புலம்பிக்கிட்டு இருக்காதம்மா. காரணம் எல்லாம் ஒன்னும் கதிர் பேசல, அகல்யா மேல தப்பு இருக்கு அதான் பேசினான், அதை புரிஞ்சுக்க.
டேய், நீ 1000 சொல்லு, ஏ அகல்யா நல்லவடா, நீ எதை சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன்.
சொல்ல வேண்டாம்னு நினைச்சா சொல்ல வைக்கிறியே. டாக்டர் சர்டிபிகேட் இருக்குமா? கதிரால ஒரு குழந்தைக்கு அப்பாவாக முடியாது.
அட, டாக்டர் சொன்னா எதை வேணாலும் நம்பிடுறதா?
அம்மா அம்மா, நானே நேர்ல போய் டாக்டரை பார்த்து விசாரிச்சேன். அவரே உறுதியா சொல்லும் போது எப்படி நம்பாம இருக்க முடியும்? அகல்யா கெட்டு போனவதான்.
வாய மூடுறா. டாக்டர் டாக்டர் பெரிய டாக்டர். தினம் தினம் போலி டாக்டருங்களை போலீஸ் புடிச்சுக்கிட்டு போகுது. மிச்சம் இருக்க டாக்டருங்க வயித்துல கத்திரிய வச்சு தைக்கிறாங்க. இல்லைன்னா ஆபரேஷன் சொல்லி ஒரே அடியா சாகடிச்சிடுறாங்க.
அம்மா, வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிட்டு இருக்காத, இதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாது.
ஆமாண்டப்பா, எனக்கும் புரியாதுதான். நான் பேப்பரை பார்த்து படிக்கிறவ இல்லடா, முகத்தை பார்த்து படிக்கிறவ. இத பார் பாண்டியா, நீ ஏன் உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு.
நம்ம அகல்யாவிடா தப்பு பண்ணவ? டேய் பாவண்டா அந்த பொண்ணு, ரொம்ப அப்பாவிடா. ஒண்ணு சொல்றேன்டா, வயித்து புள்ளத்தாச்சே இப்படி கொடுமை பண்றது அவ்வளவு நல்லதுக்கு இல்லப்பா. ஏண்டா கதிர் தான் ஏதோ புரியாம பேசுறான்னா நீ அவனோட சேர்ந்துகிட்டு பேசுறதா? டேய் அவன் மேல வீண் பழிய போடாதீங்கடா. அகல்யாவ பத்திரமா பாத்துக்க வேண்டிய நேரம்டா இது. நம்ம குடும்பத்தோட மூத்த வாரிசு அவ வயித்துல வளருதுடா. பாண்டியா, உனக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவ மேல இருக்க கோவத்தை விட்டுட்டு அவளை நல்லபடியா பாத்துக்குங்கடா. பாண்டியா, யோசிச்சு ஒரு முடிவெடுப்பா.
கதிர், ஆபீஸ் கிளம்பிட்டியாப்பா? இந்த காஃபி.
எனக்கு வேண்டாமா. அம்மா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன். திரும்ப வரும்போது அவன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது.
அவதான் நேத்து நிரூபிச்சுட்டு போறேன்னு.
இங்க பாருங்கம்மா, எதை நிரூபிக்க போறா? எப்படி நிரூபிப்பா? அவ தான் சொல்றானா, நமக்கு கொஞ்சமாவது மூளை வேணாம். இங்க பாருங்கம்மா, அவன் இனிமே இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. That's all.
கதிர், நேத்து நைட்டு கூட நீ ஒன்னும் சாப்பிடலப்பா. வெறும் வயித்துல ஆபீஸ் போக கூடாது. ஏதாவது சாப்பிட்டு பாப்பா.
நீங்க சாப்பிட்டீங்களாமா?
எப்படிப்பா முடியும்? நேத்து நைட்டு நீயும் சிவாவும்.
அழாதீங்கம்மா.
முடியலப்பா. நீயும் அவனும் எவ்வளவு ஒத்துமையா இருந்தீங்க. இன்னைக்கு நம்மளை விட்டுட்டு அவன் அனாத மாதிரி மாமனார் வீட்டுல என்னால தாங்க முடியலப்பா. இன்னும் இந்த வீட்டுல என்னென்ன நடக்க போகுதோன்னு பயமா இருக்கு. இதெல்லாம் பாத்துக்கிட்டு நான் உயிரோட இருக்கணுமாப்பா?
அம்மா ப்ளீஸ், நீங்க எதுக்காக அழறீங்க? அழ வேண்டியவ அங்க உட்காந்துட்டு இருக்கிறா. எல்லாத்துக்கும் காரணம் அந்த கேடு கட்டவதான். அவ இந்த வீட்டுல இருக்க இருக்க நம்ம குடும்பம் சின்ன பண்ணமாயிட்டு தான் இருக்கும். நீங்களும் அப்பாவும் என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் ஆபீஸ்ல இருந்து திரும்பி வரும்போது அவ இந்த வீட்டுக்குள்ளார இருந்தா என்ன பண்ணுவோன்னு எனக்கே தெரியாது.
கதிர்.
படி. இப்போ உனக்கு திருப்தியா? ஒரு பாவமும் அறியாது அந்த கல்யாணி வீட்டை விட்டே அனுப்பிட்டியே. இதுக்குத்தான் இத்தனை நாள் நீ காத்துக்கிட்டு இருந்தியா? இனிமேலாவது நீ நிம்மதியா இருக்கேன்னு பாக்குறேன்.
என்னங்க, நான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு.
அது எப்படி இவ்வளவு சீக்கிரம் உனக்கு புத்தி வந்துருச்சு?
உங்க மேல இருக்கிற பாசத்தினால என்ன செய்யறேன்னு தெரியாம நடந்துகிட்டேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க.
எல்லா நிம்மதியை கெடுத்துட்டு இப்ப என்ன தைரியத்துல என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கிற? கல்யாணி உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நடையா நடந்தாளே, அவளை கொஞ்சமாவது மதிச்சியா? அவ பேச்ச கேட்டியா? ஒரு ஒரு வாட்டியும் அவளை அவமானப்படுத்தி அமைச்ச உன்னை எப்படி மன்னிக்க முடியும்?
எல்லாமே என்னோட தப்பு தாங்க. அதான் தெரியாம செஞ்சுட்டேன்னு சொல்றேன்ல, என்ன மன்னிச்சு ஏத்துக்கங்க. இனிமே திருந்தி உங்க கூட ஒழுங்கா வாழறேங்க.
முதல்ல மாமாவை கொன்னுட்ட, கல்யாணியை வீட்டை விட்டே அனுப்பிட்ட, இப்ப என்ன என்ன பண்ணணும் என் கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிற?
திட்டுங்க, நல்லா திட்டுங்க. நான் செஞ்சது பெரிய தப்புதான். அதுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன். ஆனா என்னோட சேர்ந்து வாழ மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க.
இனிமே உன் கூட என்னால சேர்ந்து வாழ முடியாது. அதான் நான் உனக்கு கொடுக்கிற தண்டனை. தனியா நீ மட்டும் இருந்து பாரு, அப்பதான் நீ பண்ண தப்பு என்னன்னு உனக்கு புரியும்.
நான் தான் உணர்ந்துட்டேன்னு சொல்றேன்ல, என்ன நம்புங்க. சத்தியமா நான் திருந்துட்டேங்க.
பார், ஏய்,
பிளீஸ், இனிமே நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்டு நடந்துக்கிறேங்க.
இந்த புத்தி உங்க அப்பாவையும் அம்மாவையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு முன்னாடி வந்திருக்கணும்.
பிளீஸ்.
இப்ப அழுது எந்த பிரயோஜனமும் இல்ல.
என்னங்க அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லாதீங்க. நான் வேணா கல்யாணம் தேடி கண்டுபிடிச்சு அவகிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு என்ன ஏத்துக்கங்க.
கல்யாணி எங்க கண்டுபிடிப்ப? நீ பேசுற பேச்சுல அவன் உயிரோட இருக்காளா செத்துட்டாளான்னு தெரியலையே. இந்த பார், என் வாழ்க்கையில காயத்ரின்னு ஒருத்தி இருந்ததையே நான் மறந்துட்டேன்.
என்னங்க என்னங்க?
Thank you sir. மறுபடியும் நான் தான் ஜெயிச்சிட்டேன்.
ச்சே, என்னப்பா ஆட ஆரம்பிச்சதுலேருந்து நீயே டிக்கெட் அடிச்சுக்கிட்டு இருக்க. இது கொஞ்சம் கூட நியாயம் இல்லைப்பா.
என்ன சார் பண்றது, கொஞ்ச நாளாவே எல்லா விஷயத்துலயும் லக்கு என் பக்கம் இருக்கு, ஒரு விஷயத்தை தவிர.
அது சரி, அது என்ன ஒரு விஷயம்?
உங்க கம்பெனி ஆடு என் கைக்கு வரலல்ல, அதை சொன்னேன்.
சமீபத்தில் நான் என் கம்பெனிக்கு எந்த ஆடும் பண்ணலையேப்பா.
பண்ணாலும் என் கைக்கு வராது. அதான் உங்க வீட்டில் ஒரு ஃபிலிம் மேக்கர் இருக்காரு, உங்க மாப்பிள்ள.
நீ வேறப்பா, ஏற்கனவே மாப்பிள்ளை ஆட் ஃபீல்டில் இருக்கிறது ரம்யாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அப்படியே பண்ணாலும் ரம்யாவுக்கு பிடிக்காத விஷயத்தை நான் எப்படி அவருக்கு தர முடியும்? சரி, மருமகனாச்சேன்னு தந்தேன்னு வச்சுக்கேன், அவ்வளவுதான். ரம்யா என்கிட்ட சண்டைக்கே வந்துடுவா.
அதான் அன்னைக்கு ரம்யாவை பார்க்கும் போதே நினைச்சேன், அவங்களுக்கு பெருசா இந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமா தம்பி, ஏன் தான் அவளுக்கு இந்த மீடியாவில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போச்சுன்னே தெரியலப்பா.
சார், கல்யாணத்துக்கு முன்னாடியே மாப்பிள்ள இந்த ஃபீல்டில் தான் இருக்காருன்னு தெரிஞ்சுதானே ஒத்துக்கிட்டாங்க.
ஆமாம், தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணோம். அப்புறம் என்னடானா இந்த பிஸ்னஸில் நாளுக்கு நாள் அவங்களுக்குள்ள பிரச்சனை வளர்ந்துக்கிட்டே போச்சு.
வரும் சார். முக்கியமாக இந்த பிஸ்னஸில் பிரச்சனைகள் வர நிறைய வாய்ப்புகள் இருக்கு சார். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டில் டைரக்டர்ஸ்க்கு நிறைய மவுஸ் இருக்கு. அதுவும் ஒரு ஹேட் இட்டு கொடுத்தாங்கன்னு வைங்களேன், அவ்வளோதான். எல்லா ஆர்டிஸ்ட்டும், முக்கியமாக இந்த பொண்ணுங்க இருக்காங்களே மாடல்ஸ், டைரக்டரையே சுற்றி சுற்றி வருவாங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக பேசினாலே ஒய்ஃப் சைட்லேருந்து பொசசிவ்னஸ் ஆரம்பிச்சிரும். அதுவும் சிவா பார்த்தீங்கன்னா பேசிக்கலாகவே அவர் எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் நல்லா பழகுவார். அப்புறம் எப்படி சார் பிரச்சனை வராமல் இருக்கும்? டெஃபினட்டாக வரும்.
அப்போ என்னதான் பண்ணணும்?
வெரி சிம்பிள், வேற பிஸ்னஸ்க்கு மாற்றி விட்டுற வேண்டியது தான்.
அது உடனே எப்படி முடியும் சித்தார்த்?
கஷ்டம்தான், ஆனால் புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமா இருக்கணும்னா ஹேட் ஃபீல்டை விட்டு வேற பிஸ்னஸ்க்கு போய் தான் ஆகணும்.
சரி, அதுக்கு மாப்பிள்ளை ஒத்துக்கணுமே.
ஒத்துக்க வைக்கணும் சார், அது உங்க கையில தான் இருக்கு
புரியலையே,
சார். டக்குன்னு போய் ஹேட் ஃபீல்டை விட்டுருன்னா நீங்க சொல்ற மாதிரி சிவா பிரச்சனை பண்ணுவார் தான். நான் சுக்கா பேசி கொஞ்சம் கொஞ்சமா அவரை வேற லைனுக்கு மாற்றணும்.
எப்படி நாசுக்கா பேசினாலும் ரம்யாவுக்கு அது பிடிக்கலைங்கிற காரணத்தை தானே மாப்பிள்ளை சொல்லுவார்.
நீங்க ஏன் அப்படி சொல்றீங்க? நீங்களா ஒரு பிஸ்னஸ் உருவாக்கி டெல்லியிலேருந்து என் ஃப்ரெண்ட் இப்படி ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்றாரு அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லி சிவாவை மெதுவாக அந்த லைனுக்கு இழுங்க. சிவாவுக்கு அந்த பிஸ்னஸ்ல இன்ட்ரெஸ்ட் வர மாதிரி சில வாய்ப்புகளை நம்மளே ஏற்படுத்த வேண்டியது தான். அவ்வளோதான். ஆட்டோமேட்டிக்காக சிவாவுக்கு மைண்ட் அதில் செட் ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஹேட் ஃபீல்டையும் மறந்துடுவார். சார், மறுபடியும் நீங்கள் தோத்துட்டீங்க, நான் தான் ஜெயிச்சேன்.
<laughs> ரொம்ப thanks Siddharth, சரியான நேரத்தில் சரியான யோசனை சொன்னதுக்கு.
என்ன சார் இதுக்கு போய் தேங்க்ஸ்ன்னு பெரிய வார்த்தைலாம் சொல்கிறீங்க? உங்களுக்கு ஒன்றுன்னா அதில் எனக்கும் பங்கு இருக்குல்ல
பரவாயில்ல சித்தார்த், இந்த சின்ன வயசுலேயே உனக்கு வயசுக்கு மீறின அனுபவமெல்லாம் இருக்கு.
சார். அப்படிலாம் என்ன புகழாதீங்க, திடீர்னு எனக்கு கர்வம் தலைக்கு ஏறிடும்.
<laughs> ஜோக் அடிக்கிறியா?
டேய் சிவா, உன்னை ஆட்ஃபீல்ட்லேருந்து வாஷ் அவுட் பண்ண இப்படி ஒரு சிம்பிள் வே இருக்குன்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு பார்த்தியா? மறுபடியும் நான் தான் ஜெயிக்க போகிறேன்.
அம்மா, அம்மா, என்னம்மா இது? இந்த மாதிரிலாம் கூட உலகத்துல அநியாயம் நடக்குமா? நீ போன்ல சொன்ன உடனே எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, அங்க இருந்து விழுந்து அடிச்சுட்டு ஓடி வரேன். நம்ம குடும்ப மானத்தையே குழி தோண்டி பதிக்கிற மாதிரி இப்படி பண்ணிருக்காளே, எங்கம்மா அவ?
மேல ரூம்ல தான் இருக்கா.
அம்மா, என்னம்மா நீ இப்படி இருக்க? இந்நேரத்துக்கு அவளை வீட்டை விட்டு வெளியே தள்ளி கதவு சாத்திருக்க வேண்டாமா?
உங்க அண்ணன் சொல்லியே போகல, இப்ப நீ நானும் சொல்லியே போக போற?
ஆமா ஆமா, அதெல்லாம் சொல்ற மாதிரி சொன்னா எல்லாம் கேப்பா. நீங்க அவகிட்ட போய் அம்மா தாயே தயவு செய்து உங்க அம்மா வீட்டுக்கு போயிடுமான்னு கெஞ்சிருப்பீங்க. எல்லாத்தையும் இவ்வளவு சாமர்த்தியமா பண்ணவ அவ்வளவு சீக்கிரமா இங்கிருந்து போயிடுவாளா?
குழந்தைய பெத்துட்டு உங்க அண்ணனோட குழந்தை நிரூபிச்சுட்டு தான் போவாளாம்.
ஏமா அவதான் அப்படி சொன்னானா உங்களுக்கு எங்க போச்சு புத்தி? இப்ப பாருங்க, நான் கேக்குற கேள்வியில அவ தூக்கு மாட்டிட்டு தொங்கணும். எங்க இருக்கான்னு சொன்ன?
கதிர் ரூம்ல தான் இருக்கா.
ஏ அகல்யா, இருடி வர. அகல்யா, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு மகாராணி என்ன அழுத்தமா உட்காந்துட்டு இருக்க பாரு. இவ்ளோ நடந்திருக்கே, இந்நேரத்துக்கு நீ நாக்க பிடிங்கிட்டு செத்துருக்க வேணாம். உன்ன சொல்லி தப்பு இல்லடி. ஊர்வலத்துல பொண்ணே இல்லாத மாதிரி எங்க அண்ணனுக்கு உன்ன போய் புடிச்சது பாரு, அதுக்கு அவருக்கு வேணும். நல்ல தண்டனையா பார்த்து எங்களுக்கு கொடுத்துட்டேன். இப்படி எல்லாம் நடந்துக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்ல? உன் உடம்பு கூசல?
அமுதா வேண்டாம், என்ன நடந்துச்சுன்னு தெரியாம வார்த்தையை விடாதீங்க.
ஏய் சி, வாய முட்ரி. அதான் உன் லட்சணம் வீடு நாறுது. இதுல நான் வேற வந்து உட்காந்து தனியா கேட்டு தெரிஞ்சுக்கணுமா? கொஞ்சமாவது மானம் வைக்க இருந்துச்சுன்னா எங்க அவமானமோ வேதனையோ என்னன்னு புரியும். உனக்கு என்ன நெஞ்செழுத்து இருந்தா இன்னும் உன் குழந்தைக்கு எங்க அண்ணன் தான் அப்பன்னு சொல்லிட்டு தெரிவேன். குடும்ப கௌரவத்தை பத்தி உனக்கு என்ன தெரிய போகுது?
பிளீஸ் பேசாம போறீங்களா? வீணா என்ன சீண்டி பாக்காதீங்க.
என்ன என்ன மிரட்டி பாக்குறியா? அவ்வளவு தைரியம் வந்துச்சா உனக்கு? இந்த அளவுக்கு தைரியம் இருக்க போய் தான் எங்கேயோ போய் புள்ளைய வாங்கிட்டு வந்து எங்க அண்ணன் தலையில கட்ட பாக்குற.
என்னடி சொன்ன?